கும்பராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்திற்கு உண்டான பலன்கள். இந்த மார்ச் மாதத்தில் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ராசியிலேயே சனி இருக்குது. அதற்கடுத்த அமைப்பாக சூரியனோட தொடர்பு, செவ்வாயோட தொடர்பு எல்லாம் ஜென்ம ராசியை வந்து பாவகிரகங்கள் அதிகமாக ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாவகிரக ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது சுக வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, ரிலாக்ஸான வாழ்க்கை, ஓய்வான வாழ்க்கை, எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கவலைப்படாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஒரு சாவகாசமாக பார்த்துக்கலாம், பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒரு அமைதியான சூழ்நிலை, இதெல்லாம் வந்து பாவகிரகங்கள் கொடுக்காது. அப்போ ஜென்ம ராசியில் அதிகமான பாவகிரகம் பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதம் அமையுது. அப்போது கும்பராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து தெரியாத விஷயத்தில் முற்றிலும் ஈடுபடக்கூடாது. அதற்கடுத்த அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெருக்கமாக பழகக்கூடிய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கட்டாகும். அவங்க உங்களையோ உங்கள் உங்களை வந்து அவங்களையோ புரிஞ்சக்கூடிய அந்த இடைப்பட்ட சந்தர்ப்பங்கள் அமையாது. உங்ககிட்ட இருந்து நிறைய கருத்து மோதல்கள் வரும். ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கும், இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய ஒரு சம்பவம் சம்மந்தப்பட்ட ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்கிறதுனால கூடுதலாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்ககிட்ட வந்து சுயநலங்கிறத அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் என்ன பார்ப்பீங்க, இவங்களால ஒன்றும் ஆகாது, இவங்க ஒன்றும் ஒரு டம்மி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் விளக்கத்தை க காட்டுவீங்க விலகி போகிறத. ஸோ எப்படியாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள இடைப்பட்ட காலகட்டங்கள் முரண்பட்டதாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது அதிகமாக கூட்டாளி, நட்பு சேர்க்கை, வாழ்க்கை துணை, பங்குதாரர்கள், நீங்களும் மற்றவங்களும் ஒரே லைனில் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல், சம்பவங்கள், குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும் கும்பராசி நபர்களுக்கு. ஸோ சனியும் சூரியன் கூட சேர்ந்து கொஞ்சம் பலகீனமான அமைப்பாக இருக்கிறதுனால இவங்க கிட்டலாம் நீங்கள் உங்களால் போராடி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் அதிகமாக போகும். சில நபர்கள் கும்பத்திலேயே கும்பராசிலேயே சில நபர்கள் தேவையில்லாமல் சில நபர்களுடைய பிரச்சனைகளை இழுத்து போட்டுக்கிட்டு, தேவையில்லாமல் சில நபர்களுடைய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டு அவங்களால இப்போதைக்கு தலைவலி வருது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீர்கள். புரியுதுங்களா? தேவையில்லாமல் நான் செஞ்சுட்டேன், யோசிக்கல, நான் வேற மாதிரியே யோசிச்சேன், இப்படி நடக்குன்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இந்த தேவையற்ற அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருந்து இது வரைக்கும் நீங்கள் எப்படியோ பல்ல கடிச்சிட்டு ஓட்டி இருந்திருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் இழுத்து போட்டுக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான அது அர்த்தம், மதிப்பு நீங்கள் உணர்வீர்கள். அவங்க பேச்சை கேட்கல, அதனால் சில விளைவுகளை ஏற்படுத்திக்கிட்டேன், இப்போ அதை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ கும்ப ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு பழகிய, இல்லை நம்பிக்கை இல்லாமல் பழகியோ, எப்படியோ எது எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது மற்றவங்கள்ட்ட இருந்து ஒரு விலகி போகிற தன்மையை குறிக்கும்.
அதற்கு அடுத்ததாக மெயினாக கிட்டத்தட்ட செவ்வாய் இந்த மாதம் முழுக்கவே சனி கூட சம்மந்தப்பட்டு ஜென்ம ராசியில் இருக்கும். இப்போ இந்த செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஓட்டமும் நடையுமா அதிகமாக இருக்கும். வேறு வழி இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் டயத்துக்கு நம்ம பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படிலாம் நீங்கள் வந்து ஐடியா பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அப்படிலாம் நடக்காது. இப்போதைக்கு சில விஷயங்கள் உடனே செய்யணும், அதாவது உடனே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நடத்தணும். இது எப்படின்னா, நாளைக்கு காலைல ஒரு பத்து மணிக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு ஊருக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு. ஆனால் இப்போதைக்கு என்ன நடக்குது, இந்த செவ்வாய் வர்றதுனால யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு வா இப்பயே போகலாம், உடனடியாக செய்யணும், உடனடியாக நடக்கணும், உடனடியாக ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அவசரப்படுத்துவார்கள், துரிதப்படுத்துவார்கள். சில நபர்கள் வந்து உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்போது வேறு வழி இல்லாமல் பல்ல கடிச்சிக்கிட்டு நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சாவகாசமாக செய்யக்கூடிய விஷயங்களை, சம்பவங்களை இந்த மாதத்தை பொறுத்தவரை அவசர நிலையில் செய்யக்கூடிய நிலை கும்பராசி நபர்களுக்கு ஏற்பட போகிறது. இதே வேறு ஒரு கோணத்தில் சொல்ல போனோம்னாக்கா, இதே செவ்வாய் ஒரு உழைப்பாளர் அப்படிங்கிற விஷயத்தில் அதிகமான நன்மைகளை தரும். உழைக்கும் வர்க்கத்தினர், உடல் உழைப்பை அதிகமாக செலுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களை இந்த செவ்வாய் உங்களை வந்து நல்லா உழைக்கக்கூடிய வகையில் உங்களை மாற்றும். இது வரைக்கும் உழைச்சி ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உடல் உழைப்பான வேலைக்கு போய் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு வேற ஒரு இடத்துக்கு நகர்த்தி வேற ஒரு சூழ்நிலையில அவங்கள காட்டி விட்டு அதன் மூலியமாக உங்களோட உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வழியிலையும் இந்த செவ்வாய் சனி கூட சேர்றதுனால, அதாவது ராசிநாதன் ப்ளஸ் பத்து ப்ளஸ் மூன்று, அதாவது ஒரு முயற்சி எடுத்து எப்படி செய்ய முடியல, நான் முயற்சி எடுக்கிறதுல கடலில் போட்ட கல்லாவே இருக்குது, கரையவே மாட்டுது, அப்படியே இருக்குது, எதை செஞ்சாலும் விளங்க மாட்டுது அப்படிலாம் புலம்பிகிட்டு இருப்பீங்க இல்லையா சில நபர்கள். அவர்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுடைய முயற்சியோ இல்லை உங்களுடைய உடல் உழைப்போ உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சி அதற்கு ஒரு பலனாக நல்ல ஒரு சம்பாத்தியம் பெற முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதர்வைஸ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு பெரிய அடி உண்டு செவ்வாயின் வழியாக. அடுத்ததாக நிதானம் கட்ட அமைப்பில் யாரும் செயல்படக்கூடாது. கும்பராசி நபர்கள் நிதானம் கட்ட அமைப்பில் எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படக்கூடாது. குறிப்பாக கரண்டு, மோட்டார் சம்மந்தப்பட்டது, வாகன அமைப்பு இயக்கக்கூடியது, ஒரு ஆயுதங்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நபர்கள், ஆயுதத்தினால உங்களுடைய வாழ்வாதாரத்தை செய்யக்கூடிய நபர்கள், ஒரு மிஷினை இயக்கிறேன், வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறேன், நெருப்பில் வேலை செய்கிறேன், இந்த மாதிரியான ஒரு நெருங்கி போனோம்னா பயமுறுத்தக்கூடிய ஒரு வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள், பாய்லர், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். கத்தி யூஸ் பண்ணுறது, இரும்பு உபகரணங்களை, கூர்மையான ஆயுதங்களை யூஸ் பண்ணக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இந்த ஷார்ப்பாக இருக்கும். சனி செவ்வாயோட தொடர்பில் உள்ள பொருள் தான் நான் சொல்கிறது எல்லாமே.
இந்த அதர்வைஸ் கரண்ட் மட்டும் சூரியனோட வந்துடும். ஸோ எல்லாமே சனியை வந்து பலகீனப்படுத்தும். அப்படிங்கிறனால இந்த பொருட்களெல்லாம் உங்களை வந்து இந்த மார்ச் மாதத்தில் பலகீனப்படுத்தும். ஒரு கத்தி எடுத்து ஒரு விஷயத்த அறுக்கிறீங்க, வெட்டுறீங்க, ஒரு பொருளை வந்து கையாளுறீங்கன்னா அது உங்களை வந்து பதம் பார்க்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இது சாதாரணமாக நடக்கிறது தான், கொஞ்சம் அஜாக்கிறதுனால எல்லாருக்கும். பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக செவ்வாய் சனி கூட சேர்ந்து, சனி செவ்வாய் கூட சேர்ந்துருக்கனால ஊமக்காயங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது உடல் ரீதியாக. அதே செவ்வாயும் பாதிக்கப்படுறதுனால வெளிக்காயங்கள் ஏற்பட்டு பிளட்டு வெளில வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பயமுறுத்தும் நோக்கத்தில் அல்ல, நீங்கள் முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் ரிலாக்ஸாக எதையும் யோசித்து பார்த்து ஒரு விஷயத்தை நீங்கள் காலடி எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காக. ஸோ இதுதான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான ஒரு அமைதி இல்லாத, ஒரு ஓய்வு இல்லாத, ரிலாக்ஸ் இல்லாத இந்த மாதிரியான சில பிரச்சனைகளை டார்ச்சராக உடல் ரீதியாக நீங்கள் சந்திக்கிற மாதிரி வரும். அதர்வைஸ் சுக்கிரன் வந்து ஜென்ம ராசியில் வரும். ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றக்கூடிய கிரகம்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து நான்கு மற்றும் ஒன்பது இந்த ஒரே கிரகமாக இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் ஜென்ம ராசியில் வர்றது மாதத்தின் பிற்பகுதியிலேருந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் மகிழ்ச்சி கொள்கிற மாதிரி இருக்கும். சில நபர்களுக்கு பணப்பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். சில நபருக்கு கொஞ்சம் ஆசைப்பட்ட விஷயம் ஏன்னா பாக்கியாதிபதியில் மன ரீதியாக சில நல்ல பாக்கியங்கள் கிடைப்பதற்கு வழிகள் வரும். குறைந்தபட்சம் ஒரு நடந்தால் கூட போதும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருப்பீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மன திருப்திக்கு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அதெல்லாம் வந்து இந்த மார்ச் மாதம் பாதியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனோட வருகையின் மூலியமாக சில நபர்கள் சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இந்த நேரம் பார்த்து அது இடமோ இல்லை வீடோ அது எந்த அமைப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஜாதக அமைப்புக்கு சில விஷயங்கள் சொத்து சேர்க்கை உருவாகும், தானாக கிடைக்கும். சில விஷயங்கள் தானாக கிடைக்கும். ஸோ கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை மாதத்தின் பிற்பகுதியில் சில நல்ல விஷயங்கள் உருவாகும். ஆனால் கும்ப ராசிக்கு சனி, செவ்வாய், சூரியன் இந்த இந்த அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய அந்த கடுகடுப்பான ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் முட்டாள்தனமான சில சூ மைண்டு உள்ள நிலைமை, அடுத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுலையுமே ஒரு நம்பிக்கை இல்லாதது, அவநம்பிக்கையாக பேசுறது, அவநம்பிக்கையாக நடந்துக்கிறது, ஒரு அபசகுணமாக நீங்கள் நடந்துக்கிறது, பேசுறது, எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டிவாக இல்லாமல் து துடிப்பாக இல்லாமல் ஆக்டிவாக இல்லாமல் கொஞ்சம் மந்தத்தன்மை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான கேட்டகரிலாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய சில நன்மைகள் மார்ச் மாதம் கிடைக்கும். அந்த நன்மைகளை நீங்கள் வந்து அது மேலே நம்பிக்கை இல்லாத வகையில் நடந்து கொள்ளும் பட்சத்தில் அந்த நல்ல வரவுகள் அப்படிங்கிறது நல்ல விஷயங்கள் வர்றது இல்லையா, வரப்போகுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நல்ல விஷயத்தை நீங்கள் தள்ளி வைத்து விடுவீர்கள். அந்த நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் நீங்களே ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவீங்க. அதில் வந்து ஆராய்ஞ்சு பார்க்குறதெல்லாம் உங்களுக்கு மைண்டு வேலை செய்யாது. எடுத்த எடுப்புலேயே எனக்கு நம்ம தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுடைய அந்த கேரக்டர், உங்களோட குணமும் மாறி போயிடும். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை கும்பராசி நம்மளுடைய குணம் கொஞ்சம் மாறி போயிடும். அந்த குணம் மாறி போகிறதுனால சில நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சூழ்நிலைகளையும் நீங்கள் இழக்க நேரிடும். அது என்னங்கிறது உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சுன்னா ஜாதக ரீதியாக ஒன்றுக்கு ரெண்டு திருப்ப நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாதக அமைப்புகளுக்கு இது ஓகே இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதர்வைஸு நல்ல விஷயத்தை இழந்துட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் தான் உருவாகும்.